ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,260. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,245. 165 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 90,080. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 91,400. 1320 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,14,250. 1650 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,26,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,42,500. 16,500 ரூபா வந்து கம்மியாயிருக்கு 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,284. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,464. 180 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 98,272. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99,712. 1,440 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,22,840. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,640. 1,800 ரூபா வந்து கம்மியாயிருக்கு 24 கேரட்டோட இது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,28,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,46,400. 18,000 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,330. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,455. 125 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 74,640. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,640. 1,000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 93,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,550. 1,250 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,33,000. நேற்றுக்கு 9,45,500. 12,500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 18 கேரட்டோட விலை. அப்புறம் வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 177 ரூபா, 3 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1440, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1416, 24 ரூபா கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குது 24 ரூபா இன்னைக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1800 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1770, 30 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,700, 300 ரூபா அதிகமாக இருக்குது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,80,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,77,000 ரூபா, 3000 ரூபா வந்து வெள்ளியோட விலை வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.